Hi everyone, welcome to BanuSamee Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டேன். இந்த வெங்காயம் நல்லா சிவந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நல்லா செவந்து வரணும். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். பாருங்கள், நல்லா செவந்து இருக்கு பாருங்கள். அப்போ தான் கிரேவியும் நமக்கு திக்காக கிடைக்கும், கலராக கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டேன். இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இதோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் அடுப்பு தீ லோ ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க, இல்லைனா கீழே வந்து ஒட்டிக்கும். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கிக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை மசாலா பொருட்கள்லாம் கருகி போயிடும். இந்த அளவுக்கு லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் இப்போ நாம் இதில் தக்காளியை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது நல்லா குழையட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து ஒரு மசாலா பொருட்கள்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவுனது இல்லைன்னா நார்மல் தேங்காவை நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லாதவங்க விட்டுருங்க, வெறும் முந்திரி பருப்பு ஜாஸ்தியாக சேர்த்தாலே போதும். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட பாதி வெங்காயத்தை குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். இதை எல்லாத்தையும் தண்ணியை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அதுக்குள்ளே நம்ம தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சிருக்கணும். இந்த சமயத்தில் 1 கிலோ சுத்தம் பண்ண சிக்கனை சேர்த்துக்கோங்க. chicken வந்து நீங்கள் அரை கிலோ செய்கிறீங்க அப்படின்னா இந்த ரெசிப்பியை பாதியாக்கிக்கோங்க. நான் 1 கிலோலேருந்து 1.5 கிலோ அளவுக்கு chicken சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டேன். இதை எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலாலேயே பிரட்டிக்கோங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கும் போது அந்த தனியாத்தூளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாய் தூள் சேர்க்குறீங்கன்னா தனியாத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு நிமிஷம் அந்த மசாலாலேயே இந்த சிக்கனை நல்லா பரட்டினதுக்கப்புறம் இப்போ நாம் இதில் அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை சேர்த்துட்டேன். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் அந்த விழுதுலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா ஃபுல்லாக கோட் ஆகுங்க. எப்போவுமே இந்த நான்வெஜ்லாம் செய்யும் போது அந்த மசாலாவில் நல்லா பிரட்டினீங்கன்னா தான் அது உள்ள வரைக்கும் இறங்கும். ஒரு நிமிஷம் இது நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறம் இதில் நாம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நாம் சுடு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நார்மல் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 1லேருந்து 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப தண்ணியாக்கிட வேண்டாங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டேன். இப்போ நாம் இதை குக்கர் மூடியை போட்டு ஹை ஃப்ளேமில் நான் ஒரு விசில் தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா chicken வந்து குழஞ்சி போயிடும். நீங்கள் தேவைன்னா 2 விசில் கூட வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வைங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு நல்லா வெந்திருக்கு. இன்னும் முடியலங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லியை நறுக்கி சேர்த்துட்டேன். அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை லோ ஃப்ளேம்லேயே அப்படியே விடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா வெந்திருக்கும், நல்லா திக்காக இருக்கும். கடைசியாக இதில் ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான், லெமன் பிழியணும்னு அவசியம் இல்லை. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா மிதந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான குழம்பு நமக்கு ரெடி. இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தில் ஊற்றி பசைஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.